ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. நாங்கள் மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையத்தில் கோழி பண்ணை தோட்டம்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோயில். நான் ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போகணும், வராகி அம்மன் கோயிலுக்கு போகணுன்னு ஒரு ஆசை. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காது இல்லையா, ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இருக்கும். ஆனால் திடீர்னு அன்றைக்கி நான் அமைஞ்சுது எனக்கு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு டக்குன்னு முடிவு பண்ணி அந்த கோயிலுக்கு போனேன். சாமி எல்லாமே பக்கத்தில் காமிச்சிருப்பேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருந்துச்சு. எனக்கு அன்றைக்கி வந்து பஞ்சமி அம்மா, பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மன் கோயிலில் கொஞ்சம் விசேஷம்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த தேங்காயில் விளக்கு போட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதான். நான் போன அன்னைக்கு பஞ்சமி, அதுவுமே எதிர்பார்க்காம எல்லாமே எதிர்பார்க்காம நடந்தது. எனக்கு ரொம்ப நாள் ஆசையும் கூட வராகி அம்மன் கோயில் போகணும். அந்த கோயிலுக்கு சூப்பராக இருந்தது. எல்லாமே பெரிய பெரிய சிலை தான், எல்லாமே அழகாக, எல்லா சாமியுமே விடாமல் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இந்த காளி நிறைய சாமி போச்சு, நான் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனிக்கல, அப்போ பார்த்தேன் மறந்துட்டேன். இது ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா வேலை ஆகிக்கிட்டு இருக்குது. ஆஞ்சநேயர் சாமிக்கிட்ட இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த டைம் போகும்போது இந்த கோயில் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயில் மட்டும் வேலை பாதி நின்றுட்டுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே தான் பார்த்திங்கன்னா வராகி அம்மன், இங்கே தான் உள்ள கோயில். இங்கே வந்து கொஞ்சம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன், நான் அப்படி எதுவுமே சொல்லலை. எல்லாம் உட்காந்து அமைதியாக சாமி கும்பிட்டு இருந்தாங்க. நல்லாவே நல்லா பக்கத்துலேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கேமரா பார்த்திங்கன்னா அப்பப்போ இங்கிட்ட எடுக்கும்போது உங்களுக்கு என் கையை பட்டிருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி. நான் எதிர்பாராமல் போனது. அதே மாதிரி அன்றைக்கி பஞ்சமி, இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக நம்ம போகணும்னு நினச்சி கரெக்டான நாளில் கரெக்டாக போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே ஒரு விநாயகர் கோயில், வெளியில் இன்னொரு விநாயகர் கோயில் இருந்தார் பாருங்க, சூப்பராக இருந்தாருங்க. உண்மையிலேயே அப்படியே போனதுமே அந்த விநாயகர் கோயில் தான் தெரியும் நமக்கு ஃபஸ்ட்டு போவோமே. அப்படியே பார்க்கும்போதே எங்கே நின்று பார்த்தாலும் அந்த விநாயகர் அப்படியே அழகாக தெரிகிறாரு. அது உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அங்கே இருக்கிற முருகர், இது எல்லா சாமியும் நான் விடாமல் எடுத்திருக்கேன், எல்லாமே அழகாக இருந்தது. அப்புறம் அந்த பார்க்கு மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது ஒரு காளின்னு நினைக்கிறேன், காளின்னு சொல்லி போட்டிருந்தது. பார்க்கில் அந்த யானை மாதிரி சிலை வச்சு அங்கேயும் குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி வச்சுருந்தாங்க பாருங்கள். காளின்னு நினைக்கிறேன், காளின்னு தான் மேலே போட்டிருந்தேன். அப்போ பார்த்தேன், நான் முழுசாக பேர் மறந்துட்டேன், படித்தேன் நான் மறந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த நம்ம சாமி வெளியே வச்சுருப்பாங்களே, திருக்கல்யாணம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கல்ல, தேர் இந்த மாதிரி கொண்டு போவாங்களே, அந்த சாமி பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க ஒரு ரூமில். அங்கேயும் அமைதியாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க அங்கே. நாங்கள் பார்த்திங்கன்னா போய் கும்பிட்ட உடனே வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இதுவும் ஒரு காளி, காளி தான் நினைக்கிறேன். நான் பேரை மறந்துட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தோமே அது வேறு பேர் தான் அந்த சாமி பேர். பாருங்க, அந்த தேங்காயில் நெய் தீபம் போட்டு எல்லாம் வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணால் நல்லது. நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வராகி அம்மனோட வரலாறு நான் பார்த்தேன். அதில் இந்த மாதிரி வந்துச்சு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் அதெல்லாம் நான் படித்தேன். இந்த கதை போடுவாங்கள்ல, அதை படித்தேன். இங்கே ஒரு விநாயகர், அது தோட்டத்துக்குள்ளே மாதிரி ரொம்ப பூச்செடியெல்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு முருகர் தான் நினைக்கிறேன். முருகரா என்னமோ பேர் வருதே.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போயிட்டு அங்கே சின்ன சின்ன சாமியெல்லாம் இருந்துச்சு பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு கடைசி வெளியில் நான் சொன்னேனே ஒரு கொஞ்சம் பார்க் மாதிரி இருந்துச்சுன்னு, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அவங்கள விளையாடலை, கொஞ்ச நேரம் சும்மா அந்த யானை இதை மட்டும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அன்னதானம் கூட அங்கே போட்டிருந்தாங்க. 11 மணிலேருந்தே போடுவாங்களாமா ஃபுல்லாக. ஆனால் நாங்கள் சாப்பிடல, ஏன்னா சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தோம் வீட்டிலேயே, அதனால சாப்பிடல. சரி இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். இந்த விநாயகர் மரத்தடியில் இருந்துச்சு பாருங்கள். விநாயகர் நிறையா இருந்தாங்க. அங்கேயே ஐஸ்கிரீமு அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பஞ்சமின்றதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இந்த ஐஸ்கிரீமு இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேயே போய் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த விநாயகர் தான் நான் சொன்னது பாருங்கள், சூப்பராக இருப்பார், அழகாக கட்டியிருப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த கோயிலே சூப்பராக இருந்துச்சுங்க. பெரிய பெரிய சிலைங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அடுத்த டைம் போனால் பொறுமையாக இப்போ சாமி கும்பிட்டுட்டு பொறுமையாக வரணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். பாருங்கள், வெளியில் நின்னப்போ அப்படி தெரிஞ்சார் இந்த விநாயகர். நம்ம வரும்போதே பைக்கை இப்போ உள்ள நிப்பாட்ட போகும்போதே இந்த விநாயகர் நமக்கு நேராக தெரிவார் பாருங்க. எல்லா சாமியுமே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சாமியுமே எடுத்திருக்கேங்க. வெளியே அது ஒரு மேட்டுப்பாளையம் போது ஒரு மலை ஊட்டிக்கிட்ட தானே, அந்த மாதிரி ஒரு கிராமம் தான் ஃபுல்லாகவே, வீடுகள்லாம் கம்மி தான். இங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக கிளம்பிட்டோம்.